Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க சீரியல் தான் மகாநதி. இன்றைக்கி எபிசோடில் வந்து காவேரியை கடத்திட்டாங்க. ஆல்ரெடி நம்ம எதிர்பார்த்தது தான், காவேரியை கடத்திட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி காவேரியை கடத்திட்டாங்க. இப்போ காவேரியோட பேக் வந்து ரோட்டில் விழுந்து கிடக்கு. நம்ம விஜய் வந்து தேடி போகும்போது காவேரியோட பேக் பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள யாராவது கடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தேடி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக காவேரியை வந்து காப்பாற்றிடுவார். ஏன்னா அப்கமிங் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ரெண்டு பேரும் ஒரே லொக்கேஷனில் இருக்க மாதிரி ஒரு சில வீடியோஸ்லாம் பசுபதியோடு சேர்ந்து எடுத்திருந்தாங்க. கண்டிப்பாக அவரோட வெறித்தனமான ஒரு கோவத்தை வந்து பசுபதிக்கு காட்டுவார் அப்படின்னு நம்பலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து காவேரிக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ வந்து காவேரி பற்றின ஒரு நல்ல அபிப்பிராயம் வேற வந்திருக்கு விஜய்க்கு. அதனால் இன்னுமே கூடுதலாக சப்போர்ட் பண்ணுவார். கண்டிப்பாக காவேரியை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுவார். நிவினை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ராகினியும் அவங்க ஃபேமிலியும், அதாவது தம்பியும் சேர்ந்து இங்கே பிளாக்மெயில் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக காவேரிக்காக கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது nivin. ஆனால் காவேரி இங்கே காவேரியை வந்து காப்பாற்றுறதுக்கு விஜய் வந்துட்டார் அப்படின்னா அந்த மேரேஜ் நடக்காது. அதுக்குள்ளே தாலி கட்டிடாமல் இருக்கணும். கண்டிப்பாக தாலி கட்ட மாட்டாங்க. ஏன்னா யமுனாவோட பேருன்ற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். அதனால் மேரேஜ் வந்து நடக்காது. ஒரு சிலர் nivin அண்ட் காவேரி இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நம்பிக்கை போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எதுவுமே முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்களோட நேற்று முந்தானேத்து எபிசோடில் வந்து சொல்லியிருந்தாங்க. இனிமே வந்து நிவினோட நான் சேர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி, உங்களோட விவாகரத்து வாங்கிட்டாலும் நான் தனியாக தான் இருப்பேன் அப்படிங்கிறத வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. விஜய் அண்ட் காவேரியோட எபிசோட்ஸ் எல்லாம் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அதுலேயும் அப்பா அப்பா அப்படின்னு சொல்லி அந்த பெட்டில் வந்து புலம்புனது, அந்த கை வச்ச உடனே அந்த கையை மூடிட்டு அவர் வந்து ரொம்ப எமோஷ்னலாக விஜயோட எக்ஸ்ப்ரெஷன்ஸ்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. அதே மாதிரியே காவேரியும் அந்த செருப்பில் வந்து அடிச்சுக்கிறது, க்யூட்டாக குட்டி குட்டி நானா நானா இது வேறு ஏதோ பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதுலாம் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ஃபியூ எபிசோட்ஸ்னாலும் ரொம்பவே ரசித்து பார்த்துருந்தோம் அப்படின்னு தான் சொல்லுவேன்.